சகோதர பாசம் என்பது உலகின் உன்னதமான ஒன்று. அதன் தனித்துவமான அன்பு வேறு எந்த உறவுகளுடனும் ஒப்பிட முடியாதது. அண்ணன் தங்கை பாசம் என்பது இரத்தத்தால் மட்டும் பிணைக்கப்பட்ட உறவல்ல. அது அன்பின் அசைக்க முடியாத கோட்டை. அம்மாவின் அன்பையும் அப்பாவின் பாதுகாப்பையும் ஒரே இடத்தில் பெற முடியுமானால் அது அண்ணனிடத்தில் மட்டுமே. எவ்வளவுதான் அண்ணன் தங்கை அடித்துக் கொண்டாலும் அதிலுமே பாசம்தான் இருக்கும். தன் தங்கைக்காக எந்த சூழ்நிலையையும் தாங்கிக் கொள்பவன் அண்ணன் மட்டுமே. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தால்தான் அண்ணன் என்றில்லை. உண்மையான பாசம் இருந்தாலே அண்ணன் ஆகலாம். தன் தங்கைக்காக எல்லோரையும் எதிர்த்து நின்று போராடுபவன் அண்ணன் மட்டும்தான். நண்பனைப் போல உணர்வுகளை புரிந்து கொள்ளும் உயிரோட்டமான அகராதியின் மறுவடிவம் அண்ணன் மட்டுமே. எவ்வளவுதான் சண்டையிட்டாலும் யாரிடமும் நம்மை விட்டுக் கொடுக்காத உறவு.